இப்போ மேஷ ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவும் சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் மனைவி கேட்குறதும் பசங்க கேட்குறதும் வாங்கி தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட நீண்ட நாளாக தாமதமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிறதோ இல்லைன்னா அது மூலியமாக நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இந்த காலத்தில் இல்லை. ஜாலியாகவே இந்த நாளை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் உங்களுக்கு இன்றைக்கி நிறையவே இருக்குது. மேஷ ராசிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட வந்து சுறுசுறுப்பும் வேகமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு பார்த்திங்கன்னா உங்களோட திறமைகள் எல்லாம் வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெ பெரியவங்களோட அப்பா அம்மாவோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிற மாதிரி இருக்குது. இங்கு இன்னைக்கு நண்பர்களோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபமும் தெரிகிற மாதிரி இருக்கும். பார்ட்னர்களுக்குள்ள நல்ல ஒரு அனுசரணையான போக்கு இருக்குது. வேலையிலையும் இன்றைக்கி உங்களோட சுறுசுறுப்பாக உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரியங்களில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களை தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்பாடும் சந்தோஷமாக மன திருப்தியும் இன்றைக்கி வந்து நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. காரணம் வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயம் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி வீட்டில் பார்த்திங்கன்னா வண்டி இருந்தது, அந்த மாதிரி சில காரு அந்த மாதிரி விஷயங்களால் செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் செய்கிற இடத்துலையும் மிஷினில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. காரணம் வந்து ப பதட்டம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னா உங்களோட வேலை பளு குறையும். இல்லைன்னா உங்களோட வேலைகளை நீங்கள் தன்னிச்சையாக முடிக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் கிட்ட உதவி கேட்டிங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய பொறுப்பான நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனசங்கடங்கள் குடும்பத்திலயும் சரி, உறவினர்களாலேயும் சரி, இது வந்து குடும்பத்தில அமைதிய குறைக்கிற மாதிரி இருக்கு. மனச அமைதியா வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு மனச ஒருநிலைப்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. பாட்டு கேளுங்க, சினிமாவுக்கு போங்க. எந்த அளவுக்கு உங்கள நீங்க அமைதியா வச்சுக்குமோ அ முடியுமோ அத செய்றது நல்லது. கவனமா நாள கொண்டு போறது அவசியமா இருக்கும். ஆரோக்கியத்திலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இன்னைக்கு தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்ட்டு வீட்ல இருக்கிற ச சேமிப்ப குறையாம பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்ற இடத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா, முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால இன்னைக்கு கொஞ்சம் உதவிகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால அவங்க கிட்ட உங்களோட உதவி எடுத்துக்கிறது நல்லது. தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. குழப்பம் இல்லாத ஒரு நாளா கொண்டு போறதுக்கு முயற்சி செய்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து நீங்க எந்த காரியத்தையும் உற்சாகத்தோட செய்யக்கூடிய ஒரு நாளா இருக்கு. உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பும், வேகமும் நிறையவே இருக்கு. ஆ சிலருக்கு பார்த்தீங்கன்னா, வேலை விஷயமா வெளியூர் பயணமோ, வெளிநாடு பயணமோ போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில கூட்டாளிகள் ஒத்துழைப்போட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பொன் பொருளெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. ம் சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கு. ஆரோக்கியமும் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட இருக்கிற திடமான மனநிலை காரணமா சிறப்பான ஆரோக்கியம் இருக்கு. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நாள கரெக்ட்டா சிந்திச்சு செயல்பட்டு சாதகமா பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா, இந்த இன்னைக்கு நாள் வந்து வேலையிலயும், தொழில்லயும், பணத்திலயும் உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். சேமிக்கக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. ஜாலியா இந்த நாள கொண்டு போ வேண்டியது உங்க கையில இருக்கு. குடும்பத்தோட, துணையோட இன்னைக்கு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆ பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கு. வீட்ல இருக்கிறவங்களால தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு தேவையில்லாத பொருட்கள வாங்கும்போது கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்குறது நல்லது. அது ஒண்ணு வீண் விரயமோ, இல்லைன்னா பயன்படுத்தக்கூடாத அ கூட அ கூடிய முறையில இல்லாத ஒரு நிலையில இருக்கிற மாதிரி இருக்கு. கவனமா பார்த்து வாங்குறது நல்லது. வேலையில பார்த்தீங்கன்னா, கூட இருக்கிறவங்க, மேலதிகாரிகள் யாரா இருந்தாலும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. சுபகாரிய முயற்சிகள்ல கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் தெரியும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் ப பதட்டப்படாதீங்க. வரவு இருக்கும். ஆனா செலவுகளும் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆ ஆரோக்கியத்தில பதட்டம் இல்லாம அமைதியா நாள கொண்டு போனீங்கன்னா, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு பொறுமையா கொண்டு போறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி.